Hi friends, welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் ரேஷன் பருப்பை வச்சு எப்படி வந்து மசால் வடை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வடை செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ரேஷன் பருப்பு பார்த்திங்கன்னா வந்து 2 டம்ளர் பெரிய டம்ளருக்கு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற தொட்டெல்லாம் வந்து வந்துடும். இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி 2 பட்டையும் 2 கிராம்பும் சேர்த்திக்கங்க. கூடவே பார்த்திங்கன்னா வந்து உப்பு சேர்த்திக்கலாம். தேவையான அளவு நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பல்லாரி வந்து ஒரு பெரிய பல்லாரி வந்து சேர்த்திக்கலாம், பொடியாக கட் பண்ணி. பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்திக்கங்க. கொத்தமல்லி தழை சேர்த்திக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பூண்டு வந்து பொடுசாக கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கங்க. இஞ்சி வந்து ஒரு அரை துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம். கருவேப்பில் சேர்த்திக்கலாம் பொடியாக கட் பண்ணி. இப்போ இதை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா மாவில் வந்து தண்ணி அதிகமாக போயிடக்கூடாது. ஒரு நல்ல ஒரு பதமாக வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் உப்பு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாவு வந்து உருண்டை பிடிக்கையில் பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டு நம்ம வந்து வடை தட்டி போடையில் வந்து ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு. நான் வந்து இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன் ஒவ்வொன்றா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
வடைப்பருப்பு இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி ரேஷன் துவரம் பருப்பில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து மாவெல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இதை பார்த்திங்கன்னா நம்ம சுட்டு எடுத்துகிட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி ஹீட்டானதே பார்த்திங்கன்னா ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் ஹீட்டானதையும் நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம். வடை தட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி தொட்டு நீங்கள் வடை தட்டி போடுங்க. இதுக்கு வந்திங்கன்னா நீங்கள் வாழை யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கவர் இருந்தாலும் கவரில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த ஹீட்டில் வந்து இருக்கணும் ஆயிலு. வடை போட்டதையுமே வந்து நீங்கள் வந்து கரண்டி விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடை சட்டிலேயே வந்து மாவெல்லாம் ஒட்டிக்கும். ஒரு செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி திருப்பி போடுங்க. சூப்பராக வந்து வடை ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Okay friends, bye bye, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.